பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஏன் மனிதர்கள் நம்மை பயக்கிறார்கள் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் தியானிப்போம். பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே இந்த உலகத்தில் வாழும் பொழுது அநேக எதிர்ப்புகளையும் பொறாமைகளையும் மற்றவர்களிடமிருந்து சரியான ஒரு ஊக்குவித்தலையும் இந்த உலகத்தில் வாழும்போது நாம் பெற்றுக்கொள்வதில்லை. இதற்கான காரணத்தை எப்பொழுதாவது நாம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? பிரியமானவர்களே, கிறிஸ்துவர்களாயிருக்கிற ஒவ்வொருவரும் இதை எதிர்கொள்ள வேண்டிய அவசியத்திலே நாம் இருக்கிறோம். முதலாவது, உலகம் நம்மை பயக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த உலகத்தில் நாம் ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவர்களாக நாம் வாழ முடியும். ஏன் உலகம் நம்மை பயக்கிறது? பொதுவாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், உலகத்தில் நாம் செய்கின்றதானே எந்த ஒரு செயலும் அயனுடைய பொறாமை கண்களுக்கு ஏதுவாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். உலகம் நம்மை ஏன் பயக்கிறது? உதாரணமாக தாவீதை நாம் எடுத்துக்கொண்டால், ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பது வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறைமுறையாக பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு பதினாயிரம் எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாயிருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்கரமாய் பார்த்தான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இடத்துல தாவீதை பார்க்கிறோம். தாவீது கோலியாத்தை கொன்று பிறகு பெலிஸ்தரை எதிர்த்து அந்த போரிலே வென்று அவன் அந்த இடத்துல சவுலுக்கு முன்பாக நிற்கும் பொழுது அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று அவர்கள் பாடும் பொழுது அந்த வார்த்தையானது சவுலுக்கு எப்படி இருந்தது? விசனமாக இருந்தது என்று பார்க்கிறோம். அப்போ இந்த நாளிலே அந்த ஸ்திரீகள் தாவீதுக்கு அதிகப்படியான ஒரு மகிமையை, ஒரு பாராட்டுதலை கொடுத்தபடியினாலே இங்கே சவுல் என்ன பண்ணுறாருன்னா தாவீதை பயக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது கூட மனிதர்கள் நம்மை பயக்கிறதற்கான காரணம் இதுதான். பார்க்கிறவர்களுடைய கோணத்தில்தான் ஒரு விஷயமானது இருக்கிறது. அப்போ இந்த பார்க்கிறதான அந்த கோணம், இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு தான் தெரியும் நாம் எவ்வளோ ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம், எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைகள் எதிர்கொள்கிறோம், எந்த அளவுக்கு ஒரு கடினமான ஒரு ஊழியத்தை நாம் செய்கிறோம், எந்த அளவுக்கு இந்த உலகத்தில் வாழும்பொழுது எவ்விதமாக நாம் வழிநடக்கிறோம் என்பது நமக்கு தான் தெரியும். ஆனால் பார்க்கிறவர்களுடைய அந்த கோணமானது வித்தியாசப்பட்டு இருக்கும் பொழுது அது மற்றவர்களுடைய பார்வைக்கு அது என்ன பண்ணுதுன்னா வித்தியாசப்பட்டதாகவும் அது நம்மை பயக்கிறதான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்னும் அதிகமாக ஒரு படி மேலே சென்றும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழ்கிறதான கிறிஸ்தவர்களாக வாழ்கிறதான நமக்கு அநேக நேரங்களிலே முகாந்திரம் இல்லாமல் பயக்கிறதான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ உலகம் நம்மை பயக்கிறதற்கான, மனிதர்கள் நம்மை பயக்கிறதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து என்று பார்க்கிறோம். இப்போ இந்த உலகம் மனிதர்கள் நம்மை பயக்கிறதற்கான மிகப்பெரிய காரணம் இது. முதலாவது, கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது உலகம் நம்மை பயக்கும், மனிதர்கள் நம்மை பயப்பார்கள். ஏன் இந்த சூழ்நிலையில் உலகம் நம்மை பயக்கிறதா இருக்கிறது அப்படின்னு நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அவர்கள் நமக்கு வைக்கிறதான கண்ணிகளிலிருந்து தேவன் நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். அவர் கன்மலையில் ஒளித்து வைத்து நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். மனுஷர்கள் ஏற்படுத்துகிறதான கண்ணிகளுக்கும் மனுஷருடைய அந்த பொறாமை கண்களுக்கும் தேவன் என்ன பண்ணுறாருன்னா நம்மை காப்பாற்றி, அவர்கள் நினைத்தது நடக்காதபடி, அவர்கள் எதிர்பார்த்தது நடக்காதபடி நமக்கு தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் மனிதர்கள் அவர்கள் முயற்சிப்பது, அவர்கள் செயல்படுவது, அவர்களுடைய அந்த பிரயாத்தனம் வீணாக போகும் பொழுது இன்னும் மனிதர்கள் நம்மை அதிகமாக பயக்கிறதான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், உல மனிதர்கள் நம்மை ஏன் பயக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அந்த மற்ற மனிதர்களை காட்டிலும் நமக்கு அதிகமான ஒரு மரியாதை கொடுக்கும் பொழுது, அதிகமான ஒரு கனத்தை கொடுக்கும் பொழுது மனிதர்கள் நம்மை பயக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ரெண்டாவது மிகப்பெரிய காரணம் என்னவென்று சொன்னால், தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது மனிதர்கள் நம்மை பயக்கிறவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாவது நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும் பொழுது மனிதர்கள் நம்மை பயப்பார்கள்.
தாவீது தன் செய்களெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஒன்று சாமுவேல் பதினெட்டு பதினாலு பதினைந்தில் நாம் பார்க்கிறோம். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிறதான இந்த கிறிஸ்தவர்கள் நம்மளுக்கு புத்திமானாய் நடப்பதற்கு கல்வி அறிவு என்பது அது தேவைப்படுகிறதா இல்லை? பிரியமானவர்களே, புத்திக்கும் கல்விக்கும் கல்வி அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏனென்று சொன்னால் தேவன் தான் என்ன பண்ணுறார்? ஞானத்தை கொடுக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவனும் அவன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று பார்க்கிறோம். இந்த புத்தி தாவீதுக்கு எப்பொழுது வந்தது என்று சொன்னால், தாவீதுக்கு அந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அவன் தேவனோடு கூட இருந்து தேவனை துதித்து பாடும் பொழுது அந்த ஆடுகளை அவன் கண்ணும் கருத்துமாக மேய்த்து தன்னுடைய பொறுப்பை அவன் தேவனுக்கு உத்தமமாய் நடந்து அங்கே என்ன பண்ணான்னா, அவன் சரிவர தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றினபடியினாலே, தேவனோடு தனியாக அவன் வழிநடந்தபடியினாலே தாவீதுக்கு அந்த புத்தியை தேவன் என்ன பண்றார்? கொடுத்தார். பிரியமானவர்களே, தாவீது தன் செய்களெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். அப்போ இன்றைக்கு தாவீது தேவனை துதித்து பாடும் பொழுது, தேவனோடு கூட இருக்கும் பொழுது கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்முடைய செய்களிலே புத்தி காணப்படும். அப்போ ஒரு ஒரு கிறிஸ்தவனாய் இருக்கிறதான மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழும்பொழுது நம்ம மதியீனமாய் நடந்து கொள்ளக்கூடாது. அப்போ ஒரு வேளை நாம் மதியீனமாய் நடக்கிறோம், மனுஷர்கள் நம்மை குறை சொல்கிறவளுக்கு, நம்மை விமர்சிக்கிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது என்று சொன்னால், நம்ம பகலுக்குரியவர்களாய் சீராய் நடக்கிறது போல நாம் நடவாமல் நாம் இருளிலே நடக்கிறவர்களாய் இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா, நாம் புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒன்று சாமுவேல் பதினெட்டு பதினாலிலே நாம் பார்க்கிற மாதிரி தாவீது தன் செய்களெல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். நம்முடைய நோக்கமானது உலகத்தில் இருக்கிறதான மனிதர்கள் நம்மை பார்த்து பயப்பட வேண்டும் என்பது கிடையாது. மாறாக நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தேவன் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்கிறதான நோக்கத்திலே நாம் இருப்போம் என்று சொன்னால், நமக்கு தேவன் தாவீதுக்கு தந்தது மாதிரி ஒரு புத்தியை நமக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப ஒரு நிச்சயமான ஒன்றாக இருக்கிறது. அப்போ இன்றைய காலகட்டத்தில் வாழ்கிறதான கிறிஸ்தவர்கள் நம்ம அநேக நேரங்களிலே நாம் யோசிப்பதுண்டு, இந்த மனிதர்கள் நம்மை ஏன் பயக்கிறார்கள்? இப்போ மனிதர்கள் நம்மை பயக்கிறதுக்கான காரணத்தை இங்கே நாம் பார்த்து வருகிறோம். நம்முடைய செயல்களானது அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு மிஞ்சி இருக்கும் பொழுது மனிதர்கள் நம்மை பயக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய செயல்பாடுகளானது, நம்முடைய கிரியைகளானது அவருடைய எண்ணத்திற்கு மேலாக அவர்கள் செய்யாததை நாம் செய்யும் பொழுது மனிதர்கள் நம்மை பயக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும் பொழுது மனிதர்கள் நம்மை பயக்கிறவர்களாக இருக்கிறார்கள். தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, நமக்கு புத்தி வரும் பொழுது மனிதர்கள் நம்மை பயக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அதே தாவீதை குறித்து ஒரு இடத்துல பார்க்கிறோம். ஜனங்கள் நம்மை நேசிக்கும் பொழுது மனிதர்கள் நம்மை பயக்கிறதான ஒரு நிலைமை ஏற்படும். பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாறிலிருந்து பதினாறுல நாம் பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலரும் யூதா ஜனங்களும் ஆகிய யாவரும் தாவீதை சிநேகித்தார்கள், அவர்களுக்கு முன்பாக அவன் போக்குவரத்துமாயிருந்தான். ஒன்று. இங்கே நாம் பார்க்கிறோம், ஜனங்கள் நம்மை நேசிக்கும் பொழுது உலகம் மனிதர்கள் நம்மை பயக்கிறவர்களாக இருக்கிற வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினெட்டு பதினாறில் நாம் பார்க்கிறோம், இவ்விதமாக இஸ்ரவேலரும் யூதா ஜனங்களும் யாவரும் தாவீதை சிநேகித்தார்கள் என்று பார்த்தோம். அதே மாதிரி ஒன்று சாமுவேல் பதினெட்டு இருபத்தேழில் நாம் பார்க்கிறோம், கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். சவுலின் குமார்த்தி ஆகிய மீகாளும் அவனை நேசித்தாள். ஒன்று சாமுவேல் பதினெட்டு இருபத்தொன்பதில் பார்க்கிறோம், ஆகியால் சவுல் இன்னும் அதிகமாக தாவீதுக்கு பயந்து தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவாயிருந்தான். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் இந்த உலகத்தில் வாழும்பொழுது கூட அநேக நேரங்களிலே உலகத்தில் இருக்கிறதான மனிதர்கள் நம்மை தொடர்ச்சியாக பயக்கிறதான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதே மாதிரி அவர்கள் காயகரமாய் நம்மை பார்ப்பார்கள், நம்மை விரோதமாய் பார்ப்பார்கள். இதை குறித்து நாம் கவலை கொள்ள வேண்டாம். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் நம்மை பயக்கிறான் என்று சொன்னால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தம். ஒரு மனிதர்கள் நம்மை பயக்கிறார்கள், நமக்கு விரோதமாய் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் புத்திமானாய் நடந்து கொள்கிறோம் என்று அர்த்தம். ஒரு மனிதர்கள் நம்மை பயக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு மேலாக நம்முடைய கிரியானது இருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். ஆகையினால் இந்த நாளிலே தேவன் நம்மோடு இருக்கும்படியாக நம்முடைய வாழ்க்கையானது இருக்கட்டும். எப்படி தேவன் கர் தேவன் தாவீதோடு இருந்தாரோ அது மாதிரி நம்மோடு கூட தேவன் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கிறதான மனிதர்கள் நம்மை பயக்கிறார்கள். அதனால் பிரியமானவர்களே, அதை குறித்து தானே ஒரு கவலை நாம் கொள்ள வேண்டாம். இந்த நாளிலே தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எவ்வளவுதான் உலகம் நம்மை பயத்தாலும், எவ்வளவுதான் மனிதர்கள் நமக்கு விரோதமாக இருந்தாலும், எவ்வளவுதான் மனிதர்கள் பொறாமை கண்களோடு நமக்கு விரோதமாய் செயல்பட்டாலும் தேவன் நம்மை வெற்றி கொள்ள செய்வார். அதனால் இந்த விசுவாசத்தோடு இந்த நாளை கடந்து செல்லுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.